நிழலென தொடர்கிறேன்.
இன்றைக்கான எபிசோடில் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு ஒரு வழியாக முடிஞ்சு சக்தி வேலன்னு ஒன்று சேர்ந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னடா மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டான்னு சொல்லி தென்னார் சொல்லிட்டு இருக்கிறதா, வேலைக்கு போனாலே வேலைக்கு தான் பண்ண போனா, ஆனால் ஆனால் நான் திருப்பி கூட்டுன்ட்டேன் அப்படின்னு நம்ம ரெண்டு பேரும் ஒன்று வந்துட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம தேன் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. சக்தி வேலுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் தரேன், கண்ணை மூடு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நம்ம வேலனும் கண்ணை மூடிருக்காரு. கண்ணை தர இப்போ ரெண்டு டிஷர்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதில் ரெண்டு பேரோட ஃபோட்டோவுமே வந்து அவ்வளோ அழகாக அப்படி இருக்குது. ஒன்று உனக்கு ஒன்று எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது அழகாக இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. நீ ஒன்று போட்டுக்கோ, நான் ஒன்று போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி டிஷர்ட் போட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ சந்தோஷமாக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. சிவபதி நம்ம வேலனோட அம்மாவும் இந்த சக்தி வந்து வேலனுக்கு சரியானவ கிடையாது, நம்ம வேற ஒரு துணை தான் ரெடி பண்ணணும், ஏன்னா அப்படிதான் அது வேலை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நம்ம தேன் கேட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தேனை வந்து சக்தி கிட்ட நடந்த எல்லா உண்மையும் கேட்குறாங்க. சக்தி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. சக்தி கிட்ட அவங்க அத்தை மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்துட்ட அப்படின்ற ஒரு ஆணவத்தில் ஆடாத, நீ எப்படி இந்த வீட்டு விட்டு போக தான் போகிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.